அஞ்சன மை நல்ல செயல்களுக்கு இந்த அஞ்சன மை நமக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இந்த சர்வ வசிய அஞ்சன மையை தயாரிப்பதற்கு முதற்கட்டமாக வாழை மர நார் ஒன்றை எடுத்துக்கொண்டு அதை 6 இன்ச் நீளத்திற்கு 48 துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொண்டு அதை திரிபோல் உருட்டி வைத்து விட்டு ஒரு வெள்ளை நூல் பந்து ஒன்றை எடுத்துக்கொண்டு அதை 14 இன்ச் நீளத்திற்கு தனித்தனியாக கத்தரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இனி இரண்டாம் கட்டமாக வெட்டி சுருட்டி வைக்கப்பட்டுள்ள காய்ந்த வாழை நார் துண்டுகளில் ஒன்றை எடுத்துக்கொண்டு ஏற்கனவே கத்தரித்து வைக்கப்பட்டுள்ள 12 இன்ச் நூலை எடுத்துக்கொண்டு வாழை நாரில் மேலிருந்து கீழாக சுற்றிவிட்டு மீண்டும் கீழிருந்து மேலாக சுற்றி வர வேண்டும். மேற்கண்ட முறையில் 48 வாழை நார் துண்டுகளில் நூலை சுற்றி அதை பத்திரமாக ஒரு டப்பாவில் போட்டு பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு நமது உள்ளங்கை அளவுக்கு ஒரு மண் விளக்கு மற்றும் அதை மேல் மூடி வைப்பதற்கு பக்கவாட்டில் இரு ஓட்டை கொண்ட மண் சட்டி, புறா பானைகள் பார்த்தீர்களா அதில் ஓட்டை இருக்கு, அதே மாதிரி 2 ஓட்டை இருக்க மாதிரி மண் சட்டியை எடுத்துக்கொண்டு 100 கிராம் பசுநெய், சுத்தமான பசுநெய், 100 கிராம் விளக்கெண்ணெய், 100 கிராம் இலுப்பை எண்ணெய் ஆகிய மூன்றையும் சேகரித்துக் கொள்ள வேண்டும். அதன் பின்பு மூவகை எண்ணெயும் ஒரே பாட்டிலில் ஊற்றி அதை நன்றாக குலுக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். இனி அடுத்ததாக மாலை 6 மணி அளவில் மண் விளக்கு முழுவதும் உண்மையான நல்லெண்ணெயை ஊற்றி வாழை நார் திரியை அதில் போட்டு அது எரியும் நிலையில் வைத்துவிட்டு விளக்கை மூடும் மண் சட்டியை எடுத்து இடது கையால் வைத்துக்கொண்டு வலது கையால் மூவகை எண்ணெயை விரல்களால் எடுத்து அப்படியே அந்த சட்டியின் அடிப்பகுதி முழுவதும் நன்றாக தேய்த்து வைக்க வேண்டும். இப்படி தடவி முடித்ததும் அந்த சட்டியை அப்படியே தரையில் வைத்துவிட்டு தீப்பற்றியை எடுத்து விளக்கை பற்ற வைத்து விட்டு அதன் மீது எண்ணெயை தடவி சட்டியை கவிழ்த்து வைத்து விட வேண்டும். விளக்குத்திரி நன்கு திகு திகு என்று எரிய ஆரம்பித்தவுடன் அதன் முன்பாக ஒரு சிறிய பாய், அதாவது ஒரு மேட்டு மாதிரி எடுத்து அதன் மீது தென்மேற்கு திசை சம்மணமிட்டு அமர்ந்து கொண்டு தியான நிலையில் இருவிழிகள் மூடியபடி மந்திரத்தினை ஜெபிக்க வேண்டும். மேற்கண்ட மந்திரத்தை 108 முறை வாய்விட்டு உச்சரித்து விட்டு மூடிய விழிகளை திறந்துவிட்டு அமர்ந்த நிலையில் இருந்து எழுந்துவிட வேண்டும். மேலும் எரியும் விளக்கானது 3 மணி நேரம் எரிந்தவுடன் அதை அணைத்து விட வேண்டும். 3 நாட்களுக்கு ஒரு முறை மண்சட்டியின் மேல் பகுதியில் படியும் கருமை நிற மையை ஈரமில்லாத விரலால் வலித்தெடுத்து அதை ஒரு சிறிய வகை சில்வர் டப்பாவில் பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மையை 3 நாட்களுக்கு ஒரு முறை எடுத்து மண் சட்டியில் மூவாக எண்ணெயும் தினசரி தடவுவது முக்கியமான செயலாகும். மேற்கண்ட நிலையில் 48 தினங்கள் விளக்கு முன்பாக மேலுள்ள மந்திரத்தை 108 முறைகள் உச்சரித்து வர வேண்டும். இப்படி 48 தினங்கள் பூர்த்தியானவுடன் 49வது நாள் நாட்டு மருந்து கடைக்கு சென்று அரகஜா, ஜவ்வாது, கோராசனை ஆகிய மூன்றையும் 20 கிராம் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு ஏற்கனவே சேகரித்து வைத்துள்ள மையுடன் இந்த மூன்றையும் ஒரு சிறு குச்சி மூலமாக நன்றாக கிளறிவிட்டு அஞ்சன மையை வெகு பத்திரமாக டப்பாவில் போட்டு பூஜை அறையில் விநாயகரின் காலடியில் வைத்து தினமும் காலை தினமும் கற்பூரமேற்றி வழிபட வேண்டும். மேலும் வெளியே செல்லும் நிலையில் அஞ்சன மையை சிறிய அளவாக எடுத்து ஒரு வெற்றிலையில் தேய்த்து அதை சுருட்டி மடித்து நமது பாக்கெட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த அஞ்சன மையால் ஏற்படும் நன்மைகள்: நாம் ஒரு காரியமாக ஒருவரை சந்திக்க நாம் சென்றால் செல்லும் வேளையில் அவர் நம்மை புறக்கணிக்க நினைத்தாலும் அது நடக்காமல் நமக்கு சாதகமாகவே முடியும். எதிரிகள் நம்மை கண்டவுடன் பெரும் பதட்டம் அடைந்து சிங்கத்தை கண்டது போல் மிரண்டு ஓடுவார்கள். அதே போல் நாம் தெய்வங்களை பார்க்க வேண்டும் அல்லது மகான்களை பார்க்க வேண்டும் என்று நினைத்து ஏதாவது ஒரு பூஜை செய்வதாக இருந்தாலும் நாம் மனதில் நினைத்த சகல விதமான நல்ல காரியங்களும் யாவும் எளிதாக நிறைவேறும். இந்த அஞ்சன மையை நெற்றில் திலகமாக தீட்டிக் கொள்வதன் மூலமாக வராத கடன்கள் வெகு எளிதில் வசூலாகும். திருமணத்திற்காக பெண் பார்க்க செல்லும் வேளையில் உங்கள் முகத்தை அந்த பெண் ஏறிட்டு பார்த்ததும் திருமணத்துக்கு சம்மதம் தெரிவித்து விடுவார். இந்த அஞ்சன மையை வைத்துக் கொள்வதன் மூலமாக நமது வாழ்வில் அனைத்து வெற்றிகளையும் காணலாம். நன்றி.